Actually Vijay Antony sir சொன்ன மாதிரி சந்தானம் சார் இதில் இருக்காங்க அப்படி சொல்லும்போது Sundar C sir, Vishal sir, Vijay Antony sir, Santhanam sir எல்லாருமே வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ், அவங்களே ஒரு பெரிய பிஸ்னஸ் ஹீரோ ஆயிட்டாங்க. அவங்க எல்லாரும் திரும்ப வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் கொண்டு போன மாதிரி மியூசிக் டைரக்டரா, ஒரு ஃபுல் காமெடியன் லீடா, ஒரு லீட் கமீடியனா, அப்புறம் வந்துட்டு ஒரு ஃபுல் கமர்ஷியல் மாஸ் ஹீரோவா, ஒரு கமர்ஷியல் டிரெக்டரா எல்லாருமே திரும்ப வரும்போது அவங்கவுங்க அவங்கவுங்க ஹேட்டோட மட்டும் வரும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக தான் சார் இருக்குது. அது வந்து ஒரு 90s 2K கிட்ஸ்க்கு மட்டுமே புரிகிற ஒரு இமோஷன் நினைக்கிறேன் அது. So we very happy. Having said that, now யாரை கூப்பிட போகிறோன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம எல்லாரோட ஃபேவரட். நான் எப்போ சொன்ன மாதிரி வந்தால் ஒரு சர வெடியாக தான் வருவார். அப்புறம் எங்கே இருப்பாருன்னு கொஞ்சம் நம்ம அப்படியே வெயிட் பண்ணிட்டே பார்ப்பாரு. வரும்போதெல்லாம் சரவெடி தான். Let's welcome Vishal அவர்கள் on to the stage. Let's welcome Kiran sir and Anand sir again.
வந்திருக்கிற அனைவருக்கும் மாலை வணக்கம். முக்கியமாக press, social media, television channels, என்னோட டார்லிங் குஷ்பு, என்னோட இன்னொரு டார்லிங் விஜய் ஆண்டனி, சுந்தர் சார், எல்லோருக்கும் வணக்கம். முக்கியமாக வந்து I should thank sir சொன்ன மாதிரி ஜெமினி ஸ்டுடியோஸ் வந்து திரும்ப வரணும் இன் ஃபுல் ஃப்ளெஜ். ஏன்னா we are lacking production houses, to be very frank. உங்களை மாதிரி வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து ஒரு டைரக்டருக்கு வந்து அந்த க்ரியேட்டிவ் ப்ரெசன்ஸ் கொடுக்குறது வந்து something great. Hi DD.
Hi hi sir, நீங்க பேசுங்க. அந்த சோஃபாக்கு வேற ரீசன் இருக்கு, நீங்க வாடகை பேசுங்க. சாரி டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா.
ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன்.
ஜான்வரியில் வந்து இந்த வருஷம் வந்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடைக்குதோ இல்லையோ, எனக்கு பெஸ்ட்டு சிங்கர் அவார்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன். Thanks to Vijay Antony. ஏன்னா ஒரு காமெடி நடந்தது. இவங்க ரெண்டு பேர் வந்து சுந்தர் சாரும் விஜய் ஆண்டனி வந்து உள்ளே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஜி, இந்த பாட்டு வந்து ஒரு சிங்கர் பாடணும், அந்த சிங்கர் வந்து வித்தியாசமாக இருக்கணும், ஆனால் இனிமே வந்து பாடவே கூடாது வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லும் போது நான் டோர் ஓப்பன் பண்ணி பாடுறேன், இவர் தான் பாடுறாரு அப்படின்னு சொன்னாங்க.
விஷால் சார், இந்த கதை சொல்லுமா அவங்க ரெண்டு பேரையும் மேலே கூப்பிட்டுலாமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏன்?
Why don't we sit down and have a chat about this? Please வாங்க.